الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف النبيين محمد وآله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، قال الله سبحانه وتعالى في كلامه القديم: كل حزب بما لديهم فرحون. فقال نبي الله محمد صلى الله عليه وسلم: حبب إلي من دنياكم ثلاث: الطيب إلى آخر الحديث. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, நாம் இந்த வாரத்திலே ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களின் உற்ற தோழர்களாக திகழ்ந்த அவர்களுக்கு பின்பு ஏறத்தாழ முப்பது ஆண்டுகள் கிலாஃபத் பதவியை அலங்கரித்த நான்கு சஹாபாக்களின் விருப்பங்கள், பிரியங்கள், ஆசைகள் எதன்பால் இருந்தது என்பதை நாம் இந்த வாரங்களில் தெரிய இருக்கிறோம். மேலான பெரியவர்களே, ஒரு பழமொழி ஒன்று சொல்வார்கள் அரபியில், வலின்னாசி ஃபீமா யஅஷிகூன மதாஹிபு. மக்கள் எதை விரும்புகிறார்களோ அதிலே அவர்கள் பல மாதிரி இருக்கிறார்கள். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விஷயம் விருப்பமானதாக இருக்கும், பிரியமானதாக இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விஷயம் ஆசையானதாக இருக்கும், அதை இன்னொருத்தர் விருப்பமானார். ஒருவர் காஃபி குடிப்பதை மட்டுமே விரும்புவார், அவருக்கு டீ என்றாலே அலர்ஜி. இன்னொருத்தருக்கு டீ மட்டும்தான் பிடிக்கும், என்ன டைம் டீ கொடுத்தால் குடிப்பார், காஃபியோ வெறும் மில்கோ அவர் குடிக்க மாட்டார். இதுல என்ன இருக்குது? பால்ல தான் டீ தயாரிக்கப்படுது, பால்ல தான் காஃபி கலக்கப்படுது, அவர் குடிக்காத என்ன? இல்ல, எனக்குன்னு ஒரு பாலிசி இருக்குங்க, எனக்குன்னு ஒரு விருப்பம் இருக்கு, நமக்கு அது ஒத்துக்கிறாது, நமக்கு பிடிக்காது. இந்த பிடிக்காது பிடிக்கும், பிடிக்காது பிடிக்கும் என்பதிலே மக்களின் பல பல பிரிவுகள் இருக்கும். குல்லு ஹிஸ்பின் பிமா லதைஹிம் ஃபரிஹூன் என்று அல்லாஹ் தஆலா இந்த பிரிவினர்களை பற்றி சொல்லும் போது ஒரு இடத்தில் அல்லாஹ் சொல்லுவான், ஒவ்வொரு பிரிவினர்களும் அவரவர்களிடத்திலே உண்டானதை கொண்டு சந்தோஷம் அடைகிறார்கள், பிறர் அதை செய்வதை பார்த்து கோபப்படுவார்கள். எப்படிதான் இதை வந்து இதை வந்து இது குடிக்கிறாங்களோ தெரியல, எப்படித்தான் இதை சாப்பிடுறாங்களோ தெரியல. சில பேருக்கு இறைச்சினா இருக்கும், சில பேர் அப்படியும் இல்லை. முஸ்லீம் சமூகத்திலே சைவ பிரியர்கள் என்று சிலர் உண்டு. அவர்களுக்கு அசைவம் என்று பார்த்தாலே ஒரு மாதிரி அப்படித்தான் சாப்பிட்டார். ஆனால் அவருக்கு அது பிடித்திருக்கும். அவருக்கு காய்கறியை பார்த்தால் இப்படித்தான் அந்த காய்கறியை தான் சாப்பிட்டு வாழ்ந்தாங்க அப்படின்னு. அப்போ யதார்த்தமாக விருப்பங்களிலே பிரியங்களிலே பிடிக்கும் பொருள்களிலே பல மாதிரி உண்டு. சொல்ல போனால் அவரவர்களுடைய அந்த கொள்கையில கூட அது வெளிப்படும். அவரவர் என்ன கொள்கையை சார்ந்தவராக இருக்கிறார், அந்த கொள்கைக்கு ஏற்றார் போலதான் அவர் அவர் பார்க்கிற வஸ்துக்களை அவர் கணிப்பார், அவர் கேட்கிற சொற்களை கூட கணிப்பார். ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து பிரயாணம் செஞ்சிருக்கிறார். ஒரு முஸ்லீம் ஒருத்தர், ஒரு முஸ்லீம் அல்லாத ஒருவர், ஒரு மளிகை கடைக்காரர், இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்தாமல் பயணிக்கிறார். அப்போ ஒரு மரக்கிளையிலே நின்று கொண்டு ஒரு கிளி ஒன்று பேசி கத்துகிறது. கிளி கத்துகிறது. கிளி கத்துனா நம்ம என்ன சொல்லுவோம்? கிளி கத்துதுன்னு சொல்லுவோம். ஏன்னா மனிதன் மட்டும்தான் பேசுறது, மற்றவெல்லாம் மற்ற பிராணிகள் மற்ற பறவைகள் எல்லாம் கத்துது, ஆஹ் சப்தம் கொடுக்குது அப்படி இப்படின்னு சொல்லுவோம். கீச்சு கீச்சுன்னு சொல்லுவோம். ஒவ்வொரு ஒவ்வொரு பிராணிகளுக்கும் சப்தம் இருக்கு. ஸ்கூல் பாடங்கள்ல போட்டுருக்கோம். யானை அது குளிரும், ஆஹ் குதிரை அது நனைக்கும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு போடப்படும். மனிதன் அவன் பேசுவான், அவன் வந்து என்ன செய்ய மாட்டான், கத்துவான் என்றோ அப்படிலாம் போடப்பட்டிருக்காரு. ஏன்னா மனித உயிரினங்களை தவிர மற்ற உயிரினங்களுக்கு வெறும் சப்தம் தான் இருக்கும். இப்போ ஒரு கிளி ஒன்று பேசுது. அப்ப போகக்கூடிய மூணு பேர்ல ஒருத்தர் முஸ்லிமான சகோதரர், அவர் சொன்னார், இந்த பறவைதான் உன்னை எவ்வளவு அழகாக தஸ்பீஹ் செய்கிறது, இந்த பறவைதான் உன்னை எவ்வளவு அழகாக தஸ்பீஹ் செய்கிறது. உண்மையும் அதுதான். அதாவது என்னதான் நாலு பேர் சேர்ந்து பயணித்தாலும் அவரவர்களுக்கு ஒரு சொல்லி கொண்டு இருந்தாலும் கூட குர்ஆன் சொல்லுது, வஇன் மின் ஷைஇன் இல்லா யுஸப்பிஹு பிஹம்தி. உலகத்தில் எல்லா வஸ்துக்களும் அவனை தஸ்பீஹ் செய்யும். நாம சாப்பிடுகிற தட்டு இருக்கு பார்த்தீங்களா, அது கூட தஸ்பீஹ். ஹதீஸ் வருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தட்டு தஸ்பீஹ் செய்கிறது. சாதி நாயகமே, எங்களுக்கு ஒண்ணுமே கேட்டதில்லை. தட்டு தஸ்பீஹ் செய்கிறது, ஒட்டகம் வந்து நாயகத்திலே பேசுகிறது, ஒவ்வொன்றும் ஒரு தனித்தனி விஷயங்கள். அப்ப அந்த முஸ்லீம் சொன்னாரு, என்ன அழகாக தஸ்பீஹ் செய்கிறது கிளி அப்படின்னு சொல்லி. கூட போனவர்கள் முஸ்லீம் அல்லாத சகோதரர், இது எவ்வளவு அழகாக ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்கிறது. அவருடைய கொள்கை ஸ்ரீராம் என்று சொல்கிறது அப்படின்னு அவர் சொன்னார். நம்ம வழியே கிடக்காரு, அதெல்லாம் ஒண்ணுமே சொல்ல இது புளியே உப்பும் காரம் இதை பத்தி சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு அவர் சொன்னார். ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்களுடைய கொள்கை என்னவோ அவங்களுடைய பிரியம் என்னவோ அதன்படியே ஒவ்வொரு சொல்லையும் உள்வாங்குகிறார்கள். என்ன தெரியுது? நாம் இந்த உலகத்தில் வாழும்போது நமக்கென விருப்பங்களும் பிரியங்களும் இருந்தாலும் நாம வந்து ஒரு கட்டுக்குள் வாழ்பவர்கள், ஒரு கோட்டுக்குள் வாழ்பவர்கள், ஒரு கோடு இழுத்து வாழ்பவர்கள். அந்த கோட்டுக்கு பேர் சரீரம்.
அந்த கோட்டுக்கு பேர் எப்படி சொல்றாங்க? இந்த கோடு தெரியல, அது திடீர்னு இவ்வளவு நாள் எப்ப நம்ம திடீர்னு ஒரு கோடு வந்துட்டாங்க அப்படின்னு. அந்த கோட்டுக்கு பேர் சரியா மார்க்கம். அல்லாஹ்வும் ரசூலும் எதை நமக்கு விரும்பும்படி சொன்னார்களோ அது விருப்பம். மற்றபடி உணவு விஷயங்கள் எல்லாம் நமக்கு பிரச்சனை இல்லை, எதையும் நமக்கு படிக்கலாம், படிக்காமல் போகலாம். ஆனால் எதை பிடித்தால் எது நமக்கு விருப்பமானதாக இருந்தால் வறுமையில் நமக்கு வெற்றி கிடைக்குமோ, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஒரு தோழமை கிடைக்குமோ, அந்த மாதிரி விஷயங்களில் பிரியப்பட வேண்டும் என்பது நமக்கு சொல்லப்பட்டது. இது ஒரு ஒவ்வொரு நீண்ட சப்ஜெக்ட், இப்படி போயிட்டே இருக்கும். ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொருத்தரும் எப்படி அணுகிறாங்க கொள்றாங்க அப்படின்னு. ஒரு நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களில் குறிப்பாக இந்த நான்கு தோழர்களும் உட்கார்ந்திருக்கிறாங்க. அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹு நான்கு பேர் உட்கார்ந்திருக்கிறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எனக்கு துனியாவிலே மூன்று விஷயங்கள் பிடிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு துனியாவிலே மூன்று விஷயங்கள் பிடிக்கும். என்னென்ன விஷயங்கள்? அது கூட பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நம்ம அடிக்கடி சொல்லுவாங்கல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த சொல்லும் எந்த செயலும் எந்த விருப்பமும் அது அவர்களின் புறத்திலிருந்து இருப்பதில்லை, அல்லாஹ் அவர்களுக்குள் உண்டாக்குகிறான். அவர்கள் பேசினால் கூட அது ஒரு வஹி. வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹ்யுன் யூஹா. அவர்கள் எந்த வார்த்தையும் செல்வதில்லை, ஆனால் அது அல்லாஹ்விடத்தில் அனுப்பப்பட்ட வஹியாகவே தவிர அது வஹி தான். அப்ப நபியுடைய சொன்ன வஹியாக இருப்பதோடு நபியுடைய பிரியமும் பாருங்கள் எப்படி வருகிறது. ஹுப்பிப இலைய, எனக்கு பிரியமானதாக ஆக்கப்பட்டிருக்கிறது. நான் பிரியமானதாக எடுத்துக்கொண்டேன் அப்படின்னு சொல்லல. சொன்னது என்ன அப்படின்னா, எனக்கு பிரியமானதாக உலகத்திலே மூன்று விஷயங்கள் ஆக்கப்பட்டுள்ளது. நம்பர் ஒன், அத்தீ நறுமணம், அத்தர் வாசனை திரவியங்கள் நாயகத்திற்கு ரொம்ப பிடிக்கும். யதார்த்தமாகவே நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் அவர்களே வாசனையானவர்கள், அவர்களே நறுமணம் கமலக்கூடியவர்கள், அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெருவுல போயிட்டாங்கன்னு சொன்னா அவர்கள் போன பிறகு அந்த தெருவிலே அந்த வாசனை இருந்து கொண்டிருக்கும். அதை வைத்து கண்டுபிடித்துக் கொள்வார்கள் சஹாபாக்கள், இந்த தெருவில் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போயிருக்காங்க. சும்மா ஒண்ணு சொல்லாங்க, அவர் இல்லத்திலே பத்து ஆண்டுகள் பணிவிடை செய்த அதற்கு அரசு ஒன்று மாதிரி இருக்கிறது. வீட்டுல ஒருத்தர் பத்து பத்து நாள் அல்லது பத்து மாசம் இருந்தாருன்னா உங்களை பற்றி அவருக்கு ஒரு டீட்டெயில் தெரியும். உங்களுக்கு என்ன பிடிக்கும், என்ன பிடிக்காது, நீங்க எதை ரொம்ப விரும்பி பயன்படுத்துவீங்க, எதை நீங்க பயன்படுத்த மாட்டீங்க என்பது அவருக்கு தெரிஞ்சிடும். ஆனால் அதற்கு அரசு பத்து வருஷம் நாயகம் வீட்டுல காதிமாக பணியாளராக பணியாற்றினார். சொல்றாங்க, நான் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உடலில் இருந்து ஒரு வாசனையை நுகர்ந்ததை போல நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை நான் தொட்ட போது எனக்கு கிடைத்த அந்த மென்மையை விட வேறு எந்த அத்தரை நான் நுகர்ந்த இல்லை, வேறு எந்த ஒரு மென்மையான பொருளையும் நான் தொட்டதில்லை, அதை விட மென்மையான பொருள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி கையை நான் தொட்ட போது எனக்கு கிடைத்த அந்த பஞ்சு மெத்தை மாதிரி உண்டான அந்த மென்மை வேறு எதிலும் நான் கண்டதில்லை. அதே போல நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடலில் இருந்து வரக்கூடிய அந்த வாசனையை போல நான் வேறு கஸ்தூரியோ அல்லது ரோது என்று சொல்வோம் அந்த வாசனையை கூட நான் நுகர்ந்ததில்லை என்று சொல்லிட்டார். மேலான பெரியவர்களே, ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி அவர்களுக்கு அத்தர்களிலேயே ரூதும் மஸ்கும் மிக பிடித்தமானதாகும். கஸ்தூரி அதே போல ரூது சேண்டில் சந்தனம் என்று சொல்லுவாங்க, அதுவும் இந்த ரூதுல் ஹிந்தி, இந்தியாவினுடைய இந்த ரூது தான் ரொம்ப ரொம்ப இந்தியாவிலிருந்து தயாரிக்கப்படக்கூடிய இந்த சந்தன கட்டையிலிருந்து தயாரிக்கப்படக்கூடிய அத்தர் தான் வேர்ல்டு லெவலுக்கு ஃபேமஸ். அது அரபு நாட்டில் போய் நமக்கு ஊதுன்னு வந்தாலும் கூட ஊதினுடைய ஒரிஜினாலிட்டி இங்கதான். சஹீஹ் புகாரில் ஹதீஸ் வருது, நான் கியாமத்து நாளையில வசிக்கக்கூடிய இந்த சொர்க்கத்தில சாம்பிராணியினுடைய அந்த பாத்திரம் அதிலே போடப்படக்கூடிய பொருள் என்பது இந்தியாவிலே தயாரிக்கப்பட்ட ஊதி என்று ஹதீஸ்ல அவ்வளவு தெளிவாக வருது. அந்த மேலான பெரியவர்களே, ரசூலுல்லாஹி அந்த உடலில் இருந்து நறுமணம் என்றும் கவனம். சுபகு தொழுதுட்டு அப்படி வெளியில வருவார். ஒரு சஹாபி சொல்றார், நபி நபிசுல்லாஹ் சுபகம் முடிச்சுட்டு வெளியே வருவாங்க. உடனே இல்லை, கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் கழிக்கும். அப்படி வரும்பொழுது சிறுவர்கள் அங்கே நின்றுட்டு இருப்பாங்க. அந்த சிறுவர்களை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாம் சொல்லி முசாஃபா செய்வாங்க. இந்த ஜாபிர் இப்னு சமரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றார், நானும் வேகமாக சென்று கையை கொடுத்து முசாஃபா செய்வேன். அந்த கையில எனக்கு அன்னைக்கு பகல் ஃபுல்லா வாசனை இருந்துச்சு. அன்னைக்கு பகலெல்லாம் எனக்கு அந்த கையில நான் முசாஃபா செய்து கையில எனக்கு நறுமணம் இருந்து கொண்டேன். அப்போ நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இயற்கையாகவே நறுமணமானவர்கள், அதை தாண்டி அவர்களுக்கு விருப்பமான பொருளாக இருந்தது நறுமணம், வாசனை. அதனால் அவர்கள் வாசனை திரவியங்களை அதையும் அன்பளிப்பாக வழங்கினால் மறுக்க மாட்டார்கள். ஏன்னா அவர்களுக்கு ரொம்ப பிடித்தமான பொருள், அவர்கள் என்றென்றும் அப்படி இருப்பார்கள். சரியத்தும் நம்மிடத்தில் அதைத்தான் சொல்லுது. என்ன அப்படின்னா வாசனை திரவியங்களை பயன்படுத்துவது. இன்னல்லாஹ் யுஹிப்புல் முத்தஹிரீன், அல்லாஹ் பரிசுத்தமாக இருப்பவர்கள், அல்லாஹ் வந்து நாம் வாசனையாக நறுமணமாக இருப்பவர்கள் அல்லாஹ் விரும்புகிறார். அதனால தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகைக்கு வரும்போது நீங்கள் பூண்டு, வெங்காயம் போன்றவைகளை சாப்பிட்டு விட்டு அப்படியே வந்து விடாதீர்கள். ஏன் அதெல்லாம் ஹலாலான பொருள் தானே, சாப்பிட்டு விட்டு வந்தால் என்ன என்ன இல்லை, அதிலிருந்து ஒரு ஸ்மெல் வரும். நீங்கள் அல்லாஹ்விடத்தில் பேசும் போகிறீர்கள் தொழுகை மூலமாக. இப்ப அல்லாஹ்விடத்தில் பேசும்போது இந்த மாதிரி வாசனைகள் வந்தால் அது சற்று பிடிக்காததாக இருக்கும் என்பதை நாம் சொல்றார்கள். ஆக இன்று நாம் தெரிந்து கொண்டது பெருமானாருக்கு முதல் கட்டமாக பிடித்தமானது நறுமணம், வாசனை தேவை. முஸ்லிம்களாகி நாம் எல்லா நேரங்களிலும் குறிப்பாக தொழுகைக்கு வருகிற போது, வெளியிலே போகிற போது ஆண்களாகி நாம் வாசனை திரவியங்களை பயன்படுத்தி அதன் மூலம் நாயகத்தினுடைய விருப்பத்தை நம்முடைய விருப்பமாக கொள்ள வல்ல நாயகம் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.